சந்தோஷம் கௌதம் ஏன் தெரியுமா சொல்றேன் சார்? வந்ததுல இருந்து இவ்வளவு பேச்சு பேசினாங்கல்ல, மனைவியோட அருமை எப்ப தெரியுமா தெரியும்? ரத்தம் ஓடும் போது தெரியாது சார். ஓடுன ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்துல தான் நடுவர் மாதிரி கிழப்பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் மனைவியோட அருமை தெரியும். அததான் காரல் மார்க்ஸ் தன் மனைவியை பார்த்து ஒரு கவிதை சொல்லுவாரு. உன் கன்னம் ஆப்பிள் போல் இல்லாமல் உலர்ந்த திராட்சை போல் இருக்கலாம், உன் நெற்றி பிறை போல் இல்லாமல் உழுத நிலம் போல் இருக்கலாம், உன் நடை அன்னம் போல் இல்லாமல் வாத்து போன்று இருக்கலாம். ஆனால் நீ இருக்கிறாள் என்பது மட்டுமே எனக்கு இன்பம் தரும்னா கடைசி காலத்துல மனைவிங்கிற உறவோட வாழணும் சார். சார் இவ்வளவு பேச்சு பேசுறாங்கல்ல, நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாம் இருக்கீங்க. திருமணம் ஆகாத பசங்களுக்கு மட்டும் அக்கா ஒரு விஷயம் சொல்றேன். பொண்ணு பார்க்க போனீங்கன்னா பொண்ணு குண்டா இருக்குன்னு எந்த பசங்களும் வேணாம்னு சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? பத்து வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு குண்டா தான் ஆக போகுது. அதுக்கு குண்டான பொண்ணை கட்டிட்டு போயிட்டே இருக்குங்கிறேன்.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
ம்
நாங்க பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளைக்கு சொட்டையா இருக்குன்னு வேணாம்னு சொல்லாத, பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு சொட்டையா விழுக போது நீ கட்டிக்கங்கிறான்.
சார்
என்னடா சந்தேகம்?
கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு ரெண்டு பிள்ளை பிறக்கத்தான் போகுது.
ஆமா,
அதுக்கு ஏற்கனவே ரெண்டு பிள்ளை பிறந்ததா பார்த்து கல்யாணம் பண்ண.
நல்ல ஐடியாப்பா. புதுசா வய வாங்கி உழுது விதைச்சு களை வெட்டி கருது இருக்கிறதுக்கு விளைஞ்ச வயலா பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கல்பாக்கம் பக்கம் இருக்கும் பழைய வய.
சார் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கூட இருக்கும்போது சந்தோஷம் மஞ்சளை பேச வந்திருக்காங்கல்ல சார். அக்கா ஒரு விஷயம் சொல்றேன், நானா கூட்டு குடும்பத்துல இருக்கேன் சார். கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. இன்ன வரையும் என் மாமனார் மாமியாரோட சந்தோஷமா இருக்கனால சில கைதிருக்கா சொல்றேன். என் மாமியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
அப்படியா?
ஆமா, சத்தியமா உங்க மேல சொல்றேன்.
பிடிக்கணும் தாண்டு துண்டை
சரி, என் மாமியார் பிடிக்கும் பிடிக்கல நான் சொல்லல, உன் மாமியார் பிடிக்கணும் நீ தாண்டு. என்ன சார் இது?
இத்தனை அத்தனை தாண்டு தாண்டேன்.
எத்தனை தாண்டு?
போட்டுட்டாங்கன்னா பவர் கம்மி சார். ஏடிஎம் போட்டு தாண்ட.
உண்மையிலே மாப்பிள்ளை மாமியாவை பிடிக்கும்னு துண்டை போட்டு தாண்டினது எவ்வளவு டெக்னிக்கா தாண்டினா பாத்தியா?
என்ன சார்?
தாண்டிட்டு ரிட்டர்ன் வந்தாங்க கவனிச்சியா? அவன் பெரிய திறமையான ஆள்.
சார் உங்க அம்மா கூட இருக்கும் போதுதான் சந்தோஷம் எல்லா ஆண்களும் நினைக்கிறீங்கல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா கூட வாழ்ற வாழ்க்கை எப்படி தெரியுமா? கண்டக்டர் சீட்டு மாதிரி யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் உட்காரலாம், போயிட்டே இருக்கலாம்.
ஓ
திருமணம் பண்ணி மனைவிங்கிற ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி தெரியுமா? டிரைவர் சீட்டு மாதிரி ஒருத்தர் தான் உட்கார்ந்து பஸ்ஸையும் ஓட்ட முடியும், வாழ்க்கையை ஓட்ட முடியும். தட்டுக்காக பெண்களா?
அடே அப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை கண்டக்டர் சீட்டு மாதிரி.
இப்ப சொல்லுங்க பாப்போம் பதிலு. உண்மை.
யாரு வேணாலும் உட்காரலாம், யாரு வேணாலும் எந்திரிக்கலாம், யாரு வேணாலும் போகலாம்.
ம்
கல்யாணத்துக்கு பின்னாடி வாழ்க்கை டிரைவர் சீட்டு மாதிரி, அவர் மட்டும்தான் உட்கார முடியும்.
ஆமா சார், உண்மை.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா, ஷிஃப்ட்டுக்கு ஷிஃப்ட் டிரைவர் மாறுறாரு.
என்னது?
போகும்போது ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு போறான், வரும்போது ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு வரானா இல்லையா? அப்படி கணக்குல சேர்க்கறது
நாங்க என்ன டவுன் பஸ்ஸா? இந்த பஸ்ஸை விட்டுட்டா வேற பஸ் நீங்க போறதுக்கு? அது எஸ்இடிசி பஸ் ஞாபகம் வச்சுங்க.
எஸ்இடிசி.